சண்டை போடுறது காரணம் பணத்தை ஆசை இல்லை சார், கொட்டி கிடக்கு சார். பல பேர் நினைக்கிறீங்க, புரிஞ்சுக்க, எல்லாம் எங்களுக்கு பணத்தை ஆசை கிடையாது. இல்லை, எக்கச்சக்கமாக இருக்குது, செலவு பண்ண முடியாமல் எக்கச்சக்க பணம் வச்சுருக்கோம். ஒரு ரியல் எஸ்டேட் அது யாருக்கு நாங்கள் ஏன் ஹெல்ப் பண்ண, நீங்கள் உழைச்சி முன்னுவாங்க, நீங்கள் யாரும் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறீங்க. அதெல்லாம் இல்லை. ஏன்னா இப்போ கல்யாண மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவான், நல்ல துட்டு உட்காந்துப்பான். எதுக்கு இது அடுத்த பிஸ்னஸ்? நமக்கு வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரன் இருக்கான். அதனால சேர்த்து வச்சதெல்லாம் அடுத்த குழந்தைங்களுக்கு, பேரன் பேத்திகளுக்கு, அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு, தம்பி பிள்ளைங்களுக்கு, அக்கா பிள்ளைங்களுக்கு, இவங்களுக்கு கொடுக்க தான் எங்களுக்கு. அதுக்கு தான் சம்பாதிக்கணும், அவங்களுக்கு நல்லா இருக்கணும் எங்களை மாதிரி. ஜெ- ஜெயிச்ச குழு நாங்கள்லாம், மற்றவங்களை வழிவிட்டு உட்காந்துருக்கோம். இப்போ எழுதுனா ஃபுல் ஃபுல் சாங் நாங்கள் தான் எழுதிட்டு தெரியணும். காரணம் பணத்தை ஆசை இல்லை சார், கொட்டி கிடக்கு சார். பல பேர் நினைக்கிறீங்க, ஆனால் புரிஞ்சுக்க, எல்லாம் எங்களுக்கு பணத்தை ஆசை கிடையாது. இல்லை, எக்கச்சக்கமாக இருக்குது, செலவு பண்ண முடியாமல் எக்கச்சக்க பணம் வச்சுருக்கோம். ஒரு ரியல் எஸ்டேட் அது யாருக்கு நாங்கள் ஏன் ஹெல்ப் பண்ண, நீங்கள் உழைச்சி முன்னுவாங்க, நீங்கள் யாரும் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறீங்க. அதெல்லாம் இல்லை. ஏன்னா இப்போ கல்யாண மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவான், நல்ல துட்டு உட்காந்துப்பான். எதுக்கு இது அடுத்த பிஸ்னஸ்? நமக்கு வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரன் இருக்கான். அதனால சேர்த்து வச்சதெல்லாம் அடுத்த குழந்தைங்களுக்கு, பேரன் பேத்திகளுக்கு, அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு, தம்பி பிள்ளைங்களுக்கு, அக்கா பிள்ளைங்களுக்கு, இவங்களுக்கு கொடுக்க தான் எங்களுக்கு. அதுக்கு தான் சம்பாதிக்கணும், அவங்களுக்கு நல்லா இருக்கணும் எங்களை மாதிரி. ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் குழந்தைகள் பின்னால் வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக சேர்த்து வைங்க. இதுதான் எனக்கு நாங்கள் சம்பாதிச்சது, நாங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்கிறோம். பத்து பக்கம் திங்க் பண்ணீங்கன்னா வராது. ஓ, மியூசிக் கிடைச்சா பாடலாமே, பாட்டு எழுதுனா எழுதலாமே, அப்படி வச்சுக்கூடாது என்ன மாதிரி. ஆனால் எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சிட்டேன். எல்லாத்துலேயும் பாட்டு எழுதுறதுலையும் ஜெயிச்சிருக்கேன். எல்லா பாட்டும் என்ன பாட்டெல்லாம் சொன்னா அது எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த மாதிரி அதுலேயும் ஜெயிச்சிருக்கேன். மியூசிக் டைரக்ஷனில் நூற்றி அறுபத்தெட்டு படம் பண்ணிருக்கேன். அது ரெண்டாயிரம் பாட்டு வரைக்கும் எழுதியிருக்கிறேன் நிறையா. எல்லாத்துலேயும் ஜெயிச்சது கடவுளுடைய செயல். என் நோக்கம் வந்து எந்த வேலை கிடைச்சா, இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு விட்டீங்கன்னா வந்துடுவேன் நான். என்னோட பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும். அப்போது ஒரு தடவை கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கு அப்புறம் தான் கச்சேரி ஆட்களை ஃப்ரீயாக பாட சொன்னார். பாலு திட்டினார் இல்லையா, அதுக்கு நான் சத்தம் போட்டேன். உனக்கு தேவையா நான் ஆழ்வின்னு கத்தினேன். அதில் வந்து கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது, நீங்கள் ராயல்ட்டி கட்ட தேவையில்லை. அதை எடுத்து யூஸ் பண்ண. நீங்கள் ஏழு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு மியூசிக் டைரக்டர் போட்டு அவன் பாட்டு கைதட்டல் விழாம எங்கள் பாட்டுக்கு விழுந்துட்டு இருக்கியா? நீ பொட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம் போட்டோம். அந்த பாட்டை போட்டு நீங்க ஆண்டீங்கன்னா என்ன அர்த்தம்? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? ஓ, ஏழு கோடி ரூபாய் கொடுத்தவன் பாட்டு கிட்டாவில, எங்க பாட்டை போட்டவொடனே கைதட்டல் வருது. அப்ப என் ஜோடி மஞ்சக்கோருவி நான் எழுதின பாட்டு தான், சாஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு மியூசிக் போட்டவன்ல உன் பாட்டு கிட்டாவிலையா, எங்கள் பாட்டு போட்டவனா ஆளுங்க கை தட்டான், உச்சில் அடிக்கலாம், டான்ஸ் ஆடுறான். அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை. எங்கள் பேர் போடாமல் தானே எங்கள் மியூசிக் டைரக்டர் பணம் கொடுத்தா அவ்வளோ கொடுத்தா அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்கள் பாட்டு போடுறீங்க. அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு இல்லை, எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை, எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க, பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவார். இப்போ கேட்காம போடுறது தான் அவருக்கு கோவம் வர்றது காரணம். எங்கிட்ட கேட்கல, எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லி சண்டை போட வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போய் ஆகணும். விதி எவன் உருவாக்குனானோ, இப்போ இவங்க கதையை வந்து வேறு லாங்குவேஜில் போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் கிளைம் பண்ணலாம். என்னோட சீன்ஸ் இவ்வளோ, அதாவது எங்களுக்கு ஃபா ஃபார்ட்டி செகண்ட்ஸ்னு வச்சுக்கலாம், அதெல்லாம் ரூல்லாம் சொல்ல சொன்னால் உங்களுக்கு புரியாது. அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதையை எடுத்து வேறு கதை பண்ணாலே இது நம்ம கதையில் ரெஸ்பான்ஸ் பண்ண கூடுறவன அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுக்கெல்லாம் ரைட்ஸ் உண்டு. எவன் உருவாக்குனானோ அவனுக்கு அதில் பங்கு உண்டு. அந்த மாதிரி தான் அந்த ராயல்ட்டிங்கிற விவகாரம் போயிட்டுருக்கு. அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம். ஏன்னா பாருங்கள், எந்த படத்துக்குமே வராது. ஏன்னா எங்களுக்கு தெரியல, நம்மள்ட்ட பெர்மிஷன் கேட்காம போட்டுதானே அப்படிங்கும் போது தான் உங்களுக்கு வருது. அஜித் படம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் பாட்டு அவ்வளோதான். ஒன் மியூசிக் போட முடியல, எங்கள் பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்குது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருப்போம் நாங்கள். அது கேட்டுதான் என்ன சந்தோஷமாக கொடுத்துருக்கோம். கேட்கலங்கிறனால தான் கொஸ்டின், என்னுடைய சொத்தை எப்படி திருடலாம், நீ என்னுடைய கேட்டுக்குள்ள எப்படி நுழையலாம், நீ தான் ஒரு மியூசிக் டைரக்டர் வச்சிருக்க, அவனை போட சொல்லி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ணுறது தான் அந்த விஷயம் எல்லாம். அதனால எல்லாமே நல்ல வைக்கிறது தான்.